நாங்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். நாங்கள் நீரோடை
உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே. குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலும் வல்லவரின் கரமே நடத்திடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலும் வல்லவரின் கரமே நடத்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய்.
அன்பான தொலைக்காட்சி நேயர்களுக்கு வழிகாட்டு மொழி ஜெப ஐக்கியத்தின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சி நேர நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான வேளையிலும் உங்கள் மத்தியிலே ஒரு கர்த்தருடைய வார்த்தையாக ஒரு முக்கியமான ஒரு நபரை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டதை நாம் இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப் போகிறோம். வேதத்திலே சொல்லப்பட்ட ஒரு பெண்மணி, இந்த பெண்மணியை குறித்து நாம் பார்க்கும்போது அன்னாள் என்று சொல்லி இந்த பெண்மணிக்கு பெயர். இந்த அன்னாள் என்று சொல்லப்படுகிற இந்த பெண்மணி குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த அன்னாளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த அற்புதத்தை நம்முடைய செய்தியாக நாம் தியானிக்க இருக்கிறோம். வேதத்திலே நாம் வாசிக்கும்போது ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாயிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன். அன்னாளுடைய இந்த வார்த்தையை நாம் பார்க்கும்போது, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் நான் குடிக்கவில்லை என்று சொல்லி சொல்கிற இந்த அன்னாள், நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்னாளுடைய மனதிலே காணப்பட்ட ஒரு சிந்தை, எண்ணம், அது எதை குறிக்கிறது? மன கிளேசத்தை நாம் பார்க்கிறோம். இந்த அன்னாளுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும்போது அன்னாள் எப்படிப்பட்ட ஒரு பெண்மணி, கடவுளுடைய சமூகத்திலே வந்து அவள் தன்னுடைய மன கிளேசத்தை ஜெபமாக பகிர்ந்து கொண்டதை பார்க்கிறோம். அநேகருக்கு மனதிலே பலவிதமான கவலைகள், பாரங்கள், வருத்தங்கள் உண்டு. ஆனால் அதை நாம் அப்படிப்பட்ட பாரத்தோடும் வருத்தத்தோடும் கவலையோடும் நாம் சென்று கொண்டிருப்போம், வாழ்ந்து கொண்டிருப்போம், செயல்பட்டு கொண்டிருப்போம். ஆனால் அதை சிலர் பார்க்கும்போது இன்னும் தங்களுடைய வாழ்விலே அதை மனதிலே வைத்து மற்றவர்களிடத்திலே, நண்பர்களிடத்திலே, உறவினர்கள் உறவினர்களிடத்திலே சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த அன்னாள் இந்த பெண்மணி வித்தியாசமான ஒரு பெண்மணி. அவள் தன்னுடைய பாரத்தையும் தன்னுடைய கவலையையும் யாரிடமும் சொல்லவில்லை. அவள் என்ன செய்தாள் என்றால், வேதம் சொல்கிறது, கடவுளுடைய சமூகத்திலே வந்து, ஆலயத்திலே வந்து, ஆலயத்திலே ஒருவரும் கவனிக்காத அந்த சூழ்நிலையிலே ஆலயத்தில் நடுவிலே வந்து அமைதலோடு சத்தம் போடாதபடி சத்தத்தோடு அந்த வார்த்தைகளை சொன்னால் மற்றவர்கள் கேட்டு விடுவார்கள் என்று சொல்லி அறிந்து, ஆகவே சத்தத்தை கூட வெளியே வராதபடி சத்தமிடாதபடி மனதிலே வைத்துக்கொண்டு தன் மனதில் உள்ள அந்த பாரத்தையும் கவலைகளையும் கடவுளுடைய சமூகத்திலே அவள் சொல்லி கொண்டிருந்தாள். வேதம் சொல்கிறது, அவள் சொல்லி கொண்டிருந்த அந்த காரியத்தை, அவளுடைய மன வருத்தத்தை சபையிலே, சர்ச்சிலே, கோயிலே உள்ள அந்த குறிப்பிட்ட தலைவர் ஆசாரியர் என்ன செய்தார்? பார்த்தார். பார்த்தபோது இந்த பெண்மணியாகிய அன்னாளிடத்திலே வந்து கேட்கிறாள் கேட்கிறார் அவர், என் இந்த பெண்மணி முணுமுணுத்து கொண்டிருக்கிறாங்க, வாய் மட்டும் அசைகிறது, சத்தம் வரல. அதை பார்த்த உடனே அந்த அன்னாளை பார்த்து அவர் கேட்கிறார், நீ குடித்து வெறித்து கொண்டு இந்த சர்ச்சிலே அல்ல இந்த கோயிலில் வந்துட்டு நீ இப்படி நீ புலம்பிகிட்டு இருக்கிறதுக்கு இது என்ன, காலை ஆகிவிட்டது, நைட்டு குடித்த குடி காலை வரை உனக்கு இருக்கிறதா என்று சொல்லி கோபத்தோடு கேட்கிறார். ஏன் அப்படி கேட்கிறார் என்றால், அந்த நாட்டிலே அது ஆண்களும் பெண்களும் திராட்சரசத்தை அருந்துவது சாதாரணமானது. ஆனால் இந்த அன்னாள் என்கிற அந்த பெண்மணி அதை செய்வதில்லை. திராட்சரசம் குடிக்காத பெண்மணி, மதுபானம் செய்யாத பெண்மணி. அதை அந்த மனிதன் தேவாலயத்தின் தலைவர் கேட்டபோது இந்த அன்னாள் சொல்கிறாள், நான் புலம்பிக் கொண்டிருப்பது, வாயின் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருப்பது சும்மா அல்ல, இது எதற்காக நான் சொல்லுகிறேன், அது நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் மன கிளேசமுள்ள ஒரு பெண்மணி, என் மனதிலே பல பாரங்கள் இருக்கிறது, அதை நான் கடவுளிடத்திலே வந்து சொல்லி கொண்டிருந்தேன் என்று சொல்லி அவள் அதை எப்படி சொல்கிறாள், நான் வாசிக்கிறேன். அவள் சொன்னாள், நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று சொல்கிறாள். பாருங்க, அவள் மனசில் உள்ளது எல்லாவற்றையும் நான் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து சொல்லிவிட்டேன் என்று சொல்கிறாள். அது ஆச்சரியமான ஒரு காரியம். அன்னாளின் குணாதிசயம் ஒரு விசேஷித்ததான் இருக்கிறது. அதை நாம் சற்று நாம் தியானிக்க போகிறோம். அன்னாளுடைய வாழ்விலே காணப்பட்ட நற்குணங்கள் நம்முடைய வாழ்விலே இருக்கிறதா? அன்னாள் பார்க்கும்போது தேவ சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டாள். அன்னாள் நாம் பார்க்கும்போது விசேஷித்த தனித்தன்மையை உடைய பெண்மணியாய் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். ஒரு தனித்தன்மை, தனி குவாலிட்டிஸ் அன்னாளுடைய வாழ்விலே இருந்தது.
முதலாவது நான் அன்னாளுடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கும்போது ஏழு விதமான காரியம் அன்னாளில் அன்னாளுடைய வாழ்விலே காணப்பட்ட ஏழு முக்கிய காரியத்தை நான் உங்களுக்கு முன்பதாக வைக்க விரும்புகிறேன். முதல் காரியம், தேவ சமூகத்தை நேசித்த அன்னாள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். பாருங்கள், சீலோவிலே பட்டணத்திலே சீலோவாவில் அநேக கேளிக்கை நிகழ்ச்சிகள், அங்கே ஒரு முக்கியமான அது ஒரு பிஸ்னஸ் சென்டர், அது வர்த்தக ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு இடம். அங்கே அநேக களியாட்டுகள் மற்றும் பலவிதமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிற அந்த இடங்களிலே இருந்து புசித்து குடித்த பிறகு அன்னாள் எழுந்திருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அன்னாள் குடிக்கவும் இல்லை, வெறிக்கவும் இல்லை. அந்த குடித்து வெறித்து வாழ்கிற மனிதர்கள் மத்தியிலே இருந்த இந்த அன்னாள் அதை செய்யவில்லை. தேவ சமூகத்தை நேசித்தாள் இந்த அன்னாள். பாருங்க, அந்த சீலோவில் அவர்கள் என்ஜாய் பண்ணுவதற்காக இருந்த அந்த இடத்திலே இந்த அன்னாள் தேவ சமூகத்திலே வந்து தன் இருதயத்தை ஊற்றிவிட்டாள். தேவ சமூகத்திலே வந்து தன் இருதயத்தை ஊற்றுகிறதை பார்க்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட ஒரு விசேஷித்த குணம் தேவ சமூகத்தை விரும்பின அன்னாள். ரெண்டாவது நான் பார்க்கும்போது பதினாறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அன்னாள் உம்முடைய அடியானை அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும் என்று சொல்லுகிறாள். அதில் நான் பார்க்கும்போது மிகுதியான விசா விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்று சொல்கிறார். மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் வரைக்கும் நான் விண்ணப்பம் பண்ணினேன் என்று சொல்லி இந்த அன்னாள் சொல்கிறாள். இருதயத்தை ஊற்றி ஜெபித்த அன்னாள் தன்னுடைய இருதயத்திலுள்ள பாரமெல்லாம் தீரும் வரையிலும் அந்த சபையில் சர்ச்சில் வந்து அவள் ஜெபித்து கொண்டே இருந்தாள். தன்னுடைய இருதயத்திலுள்ள பாரமெல்லாம் மாறும் வரையிலே அவள் ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது நாம் பார்க்கும்போது அன்னாள் ஒன்றாம் அதிகாரம் சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனத்திலே வாசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். தீமையை எதிர்க்கவில்லை. தீமையை எதிர்க்கிறேன் என்று சொல்லி தனக்கு பொல்லாங்கு செய்கிறவர்கள், தீமை செய்கிறவர்கள், சத்துருக்களாய் எழும்புகிறவர்களை பார்த்து பகைத்து எதிர்த்து நிற்கவில்லை. அன்னாள் அதற்கு பதிலாக தீமையோடு எதிர்த்து நிற்காத பெண்மணியாய் வாழ்ந்தாள். சகித்து கொண்டாள், தீமையை சகித்து கொண்டாள். ஒன்றாம் அதிகாரத்தின் பன்னிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீண்ட நேரம் ஜெபம் பண்ணினாள் நாள். அவள், சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவள் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புவிப்பேன், ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த அவள் கர்த்தருடைய சந்நிதியில் பன்னிரெண்டாம் வசனம் வெகுநேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்து கொண்டிருந்தான். அந்த பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, நீண்ட நேரம் ஜெபம் செய்த அன்னாள். ஜெபம் பண்ணினது சாதாரணமாக இல்லை, ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாள். அதை ஏலி கவனித்து கொண்டிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. சாதாரணமாக ரெண்டு வார்த்தை கடவுளிடம் சொல்லிவிட்டேன் போய்விட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் மத்தியிலே இந்த அன்னாள் பொறுமையோடு கர்த்தருடைய சமூகத்தில் நீண்ட நேரம் அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாள், விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தாள். வேதத்தில் அதே ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தின் பதினொன்றாம் வசனத்திலே பார்க்கும்போது இந்த அன்னாள் தன்னை மிகவும் தாழ்த்தி சிந்தித்து எளிமையாகவும் அவள் வாழ்ந்ததையும் செயல்படுவதையும் பார்க்கிறோம். பதினொன்றாம் வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உமது அடி உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து என்று சொல்லப்பட்டிருக்கிறார் சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அடியாள் என்று சொல்கிறாள், அதாவது வேலைக்காரி என்கிறது போல இந்த அன்னாள் சொல்கிறாள். இந்த அன்னாள் ஒரு சிறப்பான குடும்பத்திலே சிறப்போடு வாழ்கிற ஒரு பெண்மணி. ஆனால் இந்த அன்னாள் தன்னை ஒரு வேலைக்காரியை போல தன்னை தாழ்த்தி சொல்கிறதை பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தின் இருபத்தி எட்டாம் வசனத்திலே பொருத்தனையிலே உண்மையாய் இருந்த அன்னாள், நீங்கள் வாசித்து பார்க்கும்போது இருபத்தி எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்க, ஆகையால் அவள் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவள் அவன் உயிரை உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். தனக்கு ஆண்டவர் குழந்தை செல்வம் இல்லாத அந்த பெண்மணியாய் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த அன்னாள் ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணுகிறாள். ஆண்டவரே, நீர் எனக்கு குழந்தை தந்தால் அதை உமக்கென்று நான் ஒப்பு கொடுப்பேன். அதே போல ஆண்டவர் அவளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட அன்னாள் சிறு குழந்தையாக இருக்கும்போதே இந்த குழந்தையை கொண்டு வந்து ஆலயத்திலே கொண்டு கொண்டு வந்து விட்டு அவள் சொல்கிறாள், நான் கர்த்தருக்கென்று இதை பொருத்தனை பண்ணினேன் இந்த குழந்தையை, ஆகவே இப்பொழுது கர்த்தருக்கென்று அதை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையை ஒப்பு கொடுத்தாள். அவள் பொருத்தனை செய்து அந்த பொருத்தனையை அவள் நிறைவேற்றியதை பார்க்கிறோம். பொருத்தனையில் உண்மை உள்ள அன்னாள். அன்னாளுடைய வாழ்க்கையிலே கிடைத்த ஆசீர்வாதத்திற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது உண்மை உள்ள ஒரு அன்னாளாக இருந்தாள். பொருத்தனையிலே உண்மையோடு இருந்தாள். அவளுடைய உண்மையை க ஆண்டவர் பார்த்து, கர்த்தர் பார்த்து அவளுடைய உண்மைக்கு ஆசீர்வாதத்தை நான்கு மடங்காக திருப்பி கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். நான்கு மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் திருப்பி கொடுத்தார். ஒரு சாமுவேலை இந்த அன்னாள் கர்த்தருக்கு என்று கொடுத்தாள்.
அவள் பெற்று கொண்டது நான்கு பேரை அதற்கு பதிலாய் அவள் பெற்றுக்கொண்டாள். ஆகவேதான் பொருத்தனையோடும் உண்மையுள்ள இந்த அன்னாள் இவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இந்த அன்னாளுடைய சுபாவத்தை நாம் பார்க்கும்போது அவள் தன் நிலையை எண்ணி வருந்தி சும்மா இருக்கலை, இல்லை என்றால் ஓடி க கலங்கி கொண்டிருக்கலை. அவள் தன் பாரத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து அவள் தன் இருதயத்தை ஊற்றிவிட்டாள். வேதம் சொல்கிறது, இந்த அன்னாள் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்திலே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பதினெட்டாம் வசனம். அப்பொழுது அவள் உம்முடைய அடியானுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ, அதாவது அந்த அன்னாள், புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசம் வந்தது. எட்டாவது பாயிண்ட் என்ன வித்தியாசம்? இந்த அன்னாள் தன்னுடைய வாழ்விலே நடந்த பிரச்சனைகளையும் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளையும் எண்ணவில்லை. கர்த்தருடைய சமூகத்திலே சொல்லிவிட்டு அதன் பிறகு அவள் துக்க முகமாக இருக்கவில்லை. அவள் ஆண்டவரிடத்திலே சொன்ன பிறகு அவள் சந்தோஷமாக எழுந்து போஜனம் பண்ணினாள். அதன் பிறகு அவள் முகம் துக்கமாகவோ வாடலாகவோ இல்லை. அதனுடைய அர்த்தம் என்ன? கடவுளிடம் சொல்லிவிட்ட பிறகு தனக்கு எந்த சம்பந்தமும் அந்த பிரச்சனையை குறித்ததான காரியமும் தனக்குரியதல்ல. கடவுளிடம் ஒப்பு கொடுத்து விட்டேன், இனி கடவுள் பார்த்து கொள்வார், இனி நான் அதை குறித்து கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லி தீர்மானித்து வாழ்ந்ததை பார்க்கிறோம். ஆகவே அந்த அன்னாள் அதன் பிறகு துக்கமாய் இல்லை. அந்த விசுவாசம் அன்னாளுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை கொண்டு வந்தது, அதிசயத்தை கொண்டு வந்தது. அவள் எதிர்பார்த்ததை விட நான்கு மடங்கு ஆசீர்வாதத்தை அவள் பெற்று கொண்டாள். அன்பான தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்விலும் நாம் இப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அன்னாள் சக்களத்தி அவளை துன்பப்படுத்தின போது பதிலுக்கு பதில் பேசாதபடி அமைதலாய் காணப்பட்டாள். தீமையை எதிர்க்கவில்லை. இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றிவிட்டாள். அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அது மட்டுமல்ல, வேதம் சொல்கிறது, அவள் எந்த சூழ்நிலையிலும் கூட அவள் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்காதபடி தனக்கு அந்த நன்மை கிடைக்காத பட்சத்திலே கர்த்தரிடத்திலே வந்து வேண்டிக் கொண்டு நின்ற போது கர்த்தர் அவளுடைய நிலையை பார்க்கும்போது பாருங்க, அந்த ஏலி என்கிற ஆசாரியன் அவளை திட்டினான். கோபத்தோடு அவளை திட்டி, எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று சொல்லி மிகவும் கோபத்தோடு சொல்லுகிறான். அவ அந்த ஏலியினுடைய வார்த்தையை கேட்டு இவள் சொல்லுகிறாள், நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீங்க, நான் குடிக்கவில்லை, நான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ, மன கிளேசத்தோடு பாரத்தோடு நான் வந்து கர்த்தருடைய சமூகத்திலே என்னுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி விட்டேன் என்று சொல்லி அவள் சொல்லுகிறாள். அப்பொழுது அந்த ஏலி என்கிற அந்த தேவ மனுஷன் அவன் என்ன சொல்கிறான்? நீ கவலைப்படாத, நீ கேட்டுக்கொண்டபடி என்ன என்ன செய்வாய், நீ உனக்கு கர்த்தர் தருவார் என்று சொல்லி அந்த இடத்திலே ஏலி என்கிற தேவ மனுஷன் அன்னாளை என்ன செய்தான்? அவன் கவலையில இருந்து அவன் சமாதானப்படுத்தினதை பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளையே, அவன் சொல்கிறான், ஏலி சமாதானத்துடனே புற போ, நீ இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அவன் அந்த அன்ன அந்த இடத்திலே அன்னாளை ஆசீர்வதித்து அனுப்பிவிடுகிறான். கர்த்தருடைய ஜனமே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும் வேண்டும் காணப்பட வேண்டுமானால் சாதாரணமானது அல்ல. நம்முடைய ஜெபம் பண்ணால் மட்டும் போதாது. பாருங்க, இந்த பெண்மணி புறங்கூறவில்லை, இந்த பெண்மணி கோபப்படவில்லை, இந்த பெண்மணி நீங்கள் பார்க்கும்போது விசுவாசத்தோடு காணப்பட்டாள். இந்த பெண்மணி ஜெபம் பண்ணினாள், இந்த பெண்மணி காத்திருந்தாள், இந்த பெண்மணி விசேஷமாக உண்மையுள்ளவளாய் காணப்பட்டாள். இந்த பெண்மணி இடத்திலே உள்ள இன்னொரு விசேஷத்த குணம், அவள் தன்னை தாழ்த்தினாள், தன்னை தாழ்த்தி வாழ்ந்ததை பார்க்கிறோம். தன்னையும் தன்னுடைய நிலையையும் பெருமையாய் எண்ணாதபடி தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். தன்னை தாழ்த்தின போது வேதம் சொல்கிறது, தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. தன்னை தாழ்த்தி அந்த அன்னாளுடைய வாழ்விலே அவள் உயர்த்தப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த அன்னாள் தெய்வ சமூகத்தை நேசித்தாள். ஆகவே அவளுடைய வாழ்வு மேக மேன்மையாய் மாறியது. கர்த்தர் அவளை உயர்த்தினார், ஆசீர்வதித்தார். அவளுடைய மகனாக சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி பிறந்தான். இந்த தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் ராஜாக்களை உருவாக்கும் அதிகாரம் பெற்றிருந்தான். ராஜாக்களை உருவாக்கி ராஜாக்களை ஏற்படுத்தி ராஜாக்களை தள்ளவும் அதிகாரம் பெற்ற ஒரு மாபெரும் தீர்க்கதரிசியாக சாமுவேலை இஸ்ரேல் ஜனங்கள் பார்த்தார்கள். அந்த சாமுவேலினுடைய தாயாக இந்த அன்னாள் காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இந்த வேளையிலே நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அற்புதம் செய்வாராக. ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரங்களிலே தருகிறேன். கர்த்தர் பொறுப்பேற்று வழி நடத்தி ஆசீர்வதியும். உடைய வாழ்விலே குறைவுகளை நிறைவாக்கும், இவருடைய வாழ்விலே கவலைகளை நீக்கி சஞ்சலத்தை மாற்றி பாரங்களை போக்கி விண்ணப்பத்தை கேட்டு அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டீர், அற்புதம் செய்தீர். ஆண்டவரே, அன்னாளுடைய குணாதிசயங்களை நாங்கள் தியானித்தோம், அன்னாளுடைய வாழ்க்கை முறைகளை நாங்கள் தியானித்தோம். அந்த அன்னாள் என்கிற அந்த பெண்மணியுடைய வாழ்விலே நான்கு த மடங்கு தன்னுடைய நன்மைகளை திரும்ப பெற்றுக்கொள்ள ஏற்படுத்தின உம்முடைய மிகப்பெரிய தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அதற்கு ஆண்டவரே, ஜெபத்தோடு கூட அந்த அன்னாளுடைய வாழ்விலே காணப்பட்ட நற்குணங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட நற்குணங்கள் ஒவ்வொரு பேருடைய வாழ்விலும் நாங்கள் ஒவ்வொரு பேரும் பெற்று வாழ கிருபை தாரும். ஒவ்வொரு பேருடைய வாழ்க்கையிலும் இந்த நற்குணங்களை ஆண்டவரே கொண்டு வந்து தங்கள் வாழ்விலே செயல்படுத்த கிருபை தாரும். இந்த அன்னாள் ஆண்டவரே சொல்கிறாள், நான் திராட்சரசத்தை ஆகிலும் மதுவாகிலும் நான் குடிக்கவில்லை என்று சொல்கிறாள். ஆண்டவரே, அந்த பட்டணத்திலே அப்படிப்பட்ட ம ஜனங்கள் வாழ்கிற இடத்திலே அவள் மதுபானம் அருந்தாத பெண்மணியாக இருந்ததை அவள் சாட்சியாய் சொல்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் எங்கள் தேசத்திலே ஆண்டவரே மதுபானத்தினாலும் ஆண்டவரே சாராயத்தினாலும் கள்ள சாராயத்தினாலும் எவ்வளோ பேர் ம ஆண்டவரை மரித்து கொண்டு ஆண்டவரே தீமையான நிலைகளிலே தங்கள் வாழ்விலே இந்த பழக்கத்திலே சிக்கி தங்கள் குடும்பத்தில் நன்மைகளை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா, அவர்களை எல்லாம் சந்தித்து அந்த தீமையிலிருந்து தூக்கி எடுத்து ஆண்டவரே அந்த மதுபான பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்களும் பெண்களும் மனம் திரும்பி உம்மை ஏற்றுக்கொள்ள கிருபை தாரும். உம் ஒவ்வொருடைய வாழ்விலும் சமாதானமும் சுகமும் த நன்மையும் தங்கட்டும். இந்த நாளிலே நம்முடைய சமூகத்திலே ஒவ்வொரு பேரையும் தாழ்த்தி தருகிறேன். சிறு குழந்தைகளை ஆசீர்வதியும், வாலிப வயதுடையவர்களுடைய வாழ்வின் எதிர்காலங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே இளம் வயது மற்றும் நடுத்தர வயது பெரியவர்கள் எல்லாரையும் ஆண்டவரை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த இரத்த கோட்டைகளை மூடி மறைத்துக் கொள்ளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும். துதி கன மகிமை அனைத்தையும் உமக்கே தருகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் உங்களை உங்களை குறித்து எதாகிலும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்றிருந்தால் எங்களுக்கு இந்த தொலைபேசி எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, தொடர்ந்து உங்களுடைய வாழ்விலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து ஆசீர்வாதம் பெற உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம்.
வழிகாட்டும் ஒளி ஜெப ஐக்கியம் வழங்கும் மகிழ்ச்சியின் நேரம். தேவ செய்தி சகோ பிரேயர் எஸ் டேனியல். இடம் நாற்பத்தி ஒன்பது கிறிஸ்து நகர், வெட்டூர் நிமிடம் அஞ்சல், நாகர்கோவில், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். தொடர்புக்கு பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து இரண்டு இரண்டு ஒன்பது இரண்டு ஆறு நான்கு ஒன்பது, செல் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஆறு நான்கு ஒன்பது. Email prayer Singh dot Daniel at Gmail dot com.